ஹாய் குட்டீஸ், இப்போ நாம திருக்குறள்ல 9வது அதிகாரம் விருந்தோம்பல்ல 2வது பாடலை பார்க்க போறோம். பார்க்கலாங்களா? விருந்து புறத்ததாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற் அற்று. அப்படின்னா நம்ம வீட்டுக்கு விருந்தாளிகளா யாராவது வந்திருக்காங்கன்னா அவங்க வீட்டுக்கு வெளியே இருக்கும் பொழுது நாம இறப்பே கொடுக்காத எப்பவுமே வாழக்கூடிய ஒரு மருந்து அது என்னன்னா அமிர்தம். அமிர்தம் சாப்பிட்டா அவங்க எப்பவுமே நீடிச்சு வாழ்வாங்க. அப்படிப்பட்ட அமிர்தமே நம்மளுக்கு கிடைச்சா கூட விருந்தினர்களுக்கு கொடுக்காம நாம தனியா சாப்பிடக்கூடாது. அது ரொம்பவும் தப்புன்னு சொல்லுவாங்க. இந்த விருந்தினர்களுக்கு ஏன் அப்படி நாம இதெல்லாம் செய்யணும்னா, நாம பல ஜென்மங்களா செய்த பாவங்கள் எல்லாம் எல்லாரையும் கூப்பிட்டு உணவு, உடை அதெல்லாம் கொடுத்து உபசரிக்கும் பொழுது அந்த பாவங்கள் எல்லாம் நம்மளை விட்டு போயிடும். அதனால அது மட்டும் இல்லை, புண்ணியங்களும் சேரும். அதனால மீதி இருக்கிற வாழ்க்கையில நாம ரொம்ப சுகமா வாழ்வோம். அதனால விருந்தினர்களை நல்ல விதமா உபசரிக்கணும். நீங்க செய்வீங்க இல்லையா? ஆமா, நீங்க என்ன குட் குட்டீஸ். ஓகே.